ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசிக்கு நல்ல காலம் பிறக்குதுங்க. ஒரு பிரச்சனை, பெரிய பிரச்சனைலேருந்து வெளியே வராங்க. அப்பாடா பிரச்சனை தீர்ந்ததுப்பா, கொஞ்சம் நிம்மதியாக பெருமூச்சு விடுவீங்க. சிக்கல்லாம் தீரப்போகுது, சிரமங்கள்லாம் குறைய போகுது. எப்படி சார்? ராசியில் சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு, தலைகீழ் இயக்கம். இனிமேல் குப்புற போட்டு செய்கிற மாதிரி உங்களுக்கு பலன்கள் இருக்கும். புரட்டு போடுற எடுக்கிற மாதிரி நம்ம சொல்லுவாங்கள்ல, எல்லாம் புரட்டு போட்டு நடக்குதுப்பா, எதிர்பாராத சம்பவங்கள்லாம் புரட்டி போட்டு நடக்கிற மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சில சம்பவங்கள்லாம் சில அதிசயங்கள்லாம் நடக்க போகுது. நல்ல யோகா பலன்கள் நடக்க போகுது. ராசியில் சனி பகவான் வக்கரம் அடைகிறாரு. சூரியனுக்கு அவர் வந்து 9ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கரம் அடைவார், 5ஆம் இடத்துக்கு வரும்போது வக்கர நிவர்த்தி அடைவார். அதன்படி வருகிற 13ஆம் தேதி ஜூலை 13 காலையில் 7:25க்கு வக்கரம் அடைகிறாரு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில். நவம்பர் 28 காலையில் 7:45க்கு வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. கிட்டத்தட்ட 138 நாட்களுக்கு அவர் வக்கர நிலையில் இருக்கிறாரு. இயல்பு நிலைக்கு மாறி இருக்கிறாரு. நல்ல அமைப்பு தான். சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, தலையில் இயக்கம். இது வந்து மீன ராசிக்கு வந்து சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏன்னா ராசியில் உட்காந்துருக்கிறாரு, நடுநாயகமாக உட்காந்துருக்கிறாரு. அவர் இப்போ வந்து செயலிழந்து போகிறாரு. கர்ம பலனை கொடுக்குறவர் செயலிழந்து போகிறாரு. ஆயுட்காரகன் செயலிழந்து போகிறாரு. கொஞ்சம் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோக வந்து கொஞ்சம் வயோதிகர்கள் நாள்பட்ட வியாதியில் இருக்கிறவங்க, கை கால் வலி இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. டயத்துக்கு மாத்திரை சாப்பிடுங்க, டாக்டர் அணுகிக்கோங்க. இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். வயோதிகர்கள், உடல்நல பிரச்சனையில் இருக்கிறவங்க, குறிப்பாக எலும்பு பிரச்சனையில் இருக்கிறவங்க, மூட்டு வலி, கை கால் வலி, சளி தொந்தரவு, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? சனி பகவான் வக்கரம் அடைகிறது ராசிக்கு நல்லாயிருக்கும். பல நாளே சாதக பாதகங்கள் ரெண்டும் இருக்கும். 100க்கு 100 எல்லாத்துக்கும் கரெக்டாக இருக்காது. சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். நம்ம ரோட்டில் போகிற மாதிரி தான். ரோடு வந்து கிளியராகவே இருக்குது. சில இடத்துல பள்ளம் இருக்கும், மேடு இருக்கும், சில இடத்துல ஸ்பீட் பிரேக் இருக்கும், சில இடத்துல ரோடே ஒழுங்காக இருக்காது, திடீர் டைவர்ஷன் வரும். அது மாதிரி தான் வாழ்க்கையில் எதிர்பாராத சில திருப்பங்கள் வரும். இதுதான் வாழ்க்கை. ரைட்டு. சனி பகவான் வந்து இப்போ வக்கரம் அடைகிறாரு, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சனி பகவான் வக்கரம் அடைகிறதுனால மீன ராசிக்கு பொதுவாக நல்லா இருக்கும். ராசிக்கு வந்து அவர் வந்து 12, 11 கூடியவன், லாபஸ்தானாபதி, விரயஸ்தானாபதி. ராசியில் வக்கரம் அடைகிறதுனால லாபம் கூடும், விரயம் குறையும். சரியா நேர்களே? இருப்பினும் 12ஆம் இடத்தோட நெருக்கி போகிறாரு, ராகுவோட போய் நல்லா இணையிறாரு. அதனால செவ்வாய் பார்வை வருது. அடுத்து வருகிற 24ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் ராசிக்கு 7ஆம் இடத்தை வந்துட்டு ராசியை பார்ப்பார். ஆனால் சனி பகவானை பர்ஃபெக்டாக பார்க்க மாட்டார். இருப்பினும் சனி செவ்வாய் சந்திப்பு இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. வருகிற ஜூலை 24லிருந்து செப்டம்பர் 15 வரைக்கும் ராசிக்கு வந்து 7ஆம் இடத்துக்கும் 2ஆம் இடத்துக்கும் செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால காலபைரவர் வழிபாடு கண்டிப்பாக பார்க்க வரையறுக்கப்படுகிறது. காலபைரவர் வழிபாடு பண்ணிருங்க. தேய்பிறை அஷ்டமணிக்கு காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கிரகங்கள், மற்ற கிரகங்கள் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போகிறாரு, குரு 4ஆம் இடத்துல வக்கர இருந்து அஸ்தமன நிலையிலிருந்து வெளியே வந்துட்டார். சூரியன் 5ஆம் இடத்துக்கு போகிறாரு, பரவாயில்ல. 6 கூட 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் சில பிரச்சனைகள் இருக்கும். எதிர்பாராத சில பிரச்சனைகளால் பிள்ளைகள் விஷயத்தில் சங்கடப்படுவீங்க. மற்றபடி வேறு என்ன சார் இருக்குது? கேது 6ஆம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல அமைப்பு தான். கேது 6ல் இருக்கிறதுனால உங்களை எதிர்த்து யாரும் ஒன்றும் வர முடியாது. உங்களை எதிர்த்தவர்கள், உங்கள்கிட்ட போட்டி போட்டவங்க எல்லாருமே மண்டி போடுவாங்க. உங்களை எதிர்த்து கடை போட்டவங்க, வியாபாரம் பண்ணவங்க, தொழில் பண்ணவங்க அனைவரும் நிர்மூலமாகிடுவாங்க. அவங்க கை ஓங்காது, உங்கள் கை ஓங்கும். 6ல் கேது நல்ல நிலைமையில் இருக்கிறாரு, சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 11 12ல் ராகு சனி பகவான் கூட சேர்ந்து இருக்கனால அயன சயன போகத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி உறவுல சில சிக்கல்கள், தூக்கத்தில் சில கலக்கம், தூக்கத்தில் கெட்ட கனவு வருது, இதெல்லாம் இருக்கும். சரியா நேயர்களே, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போதைக்கு வந்து 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்குது, உஷ்ணம் இருக்குது. சில பேருக்கு தூக்கத்திலே வந்து இந்திரியம் வெளியே போகும், அது வந்து மேகம் போகுதும்பாங்க. இது வயது உள்ள பசங்களுக்கும் போகும், வயதானவர்களுக்கும் போகும், ஒரு 50 வயது 60 வயது தாண்டவர்களுக்கும் போகும். சில பேருக்கு உடம்புல உஷ்ணம் இருந்துச்சுன்னா மேகம் போகிறது அப்படிம்பாங்க. தூக்கத்தில் டக்குன்னு விந்து வெளியே போயிடும். அது மாதிரி கொஞ்சம் வயசு பசங்களுக்கும் அந்த சில நேரங்களில் சில கெட்ட கனவுகள், சில உந்துதல்கள் காரணமாக அந்த இது நடக்க தான் செய்யும். இது தவிர்க்க முடியாது, இது இயற்கை, இது இயற்கைக்கு உட்பட்டது. இதுக்கு வந்து என்ன சார் செய்யணும்னா வழிபாடு தான் முக்கியம். வழிபாடு முக்கியம். இந்த இயற்கையில் நைட்டில் சில தேவையில்லாத கனவுகள் வர்றது காரணத்தை இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் படுக்கறையை சுற்றி விபூதி போட்டுடணும். விபூதி எடுத்து நெற்றியில் பூசிக்கிட்டு ஓம் நம சிவாய நமகன்னு 4 மூலையிலும் போட்டுக்கிட்டு தூங்கணும். அதுபோக வந்து தலையணை கீழே வேப்ப இலையை வச்சுக்கணும். வேப்ப இணுக்கு இருக்குது பார்த்தீங்களா, வேப்ப இணுக்கு ஒரு இணுக்கு எடுத்துட்டிங்கன்னா அதில் ஒரு 7-8 இலை இருக்கும். அந்த இணுக்கை எடுத்து ஒரு இணுக்கை வந்து தலைமாட்டு கடையில் வச்சுக்கணும். கெட்ட கனவுலாம் வராது, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பட் இதுக்கு சுத்தமாக இருக்கணும், சரியா? கணவன் மனைவி 2 பேர் இருந்தாலுமே கொஞ்சம் சுத்தமாக இருக்கணும். இது யாருக்கு சொல்கிறேன்னா அந்த கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு தான். அந்த கம்ப்ளைண்ட்டில் இருக்கிறது இப்போ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்தை நோக்கி சனி பகவான் வராரு, செவ்வாய் பார்வையும் இருக்குது. 13ஆம் தேதியிலிருந்து ஜூலை 13லிருந்து ஜூலை 28 வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு மேலே ஓரளவுக்கு சரியாக போயிடும். ஒரு 15 நாட்கள் அயனசேன போகத்தில் பிரச்சனை இருக்கும், தூக்கம் கெட்டு போகும், தூக்கத்தில் முழிப்பு வரும், தூக்கத்தில் தண்ணி தாக இருக்கும், நா வறண்டு போயிடும், விக்கல் எடுக்கும். தூக்கம் கெட்டு போகிறதுக்கு என்னென்ன காரியங்கள் இருக்கோ அதெல்லாம் நடக்கும். தூக்கம் கெட்டு போகும், அவ்வளோதான். ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு ப்ரெஷர் கூடும். பொதுவாக ப்ரெஷர் இருந்தாலே தூக்கம் வராது. ப்ரெஷர், அது லோ ப்ரெஷர் இருந்தாலும் சரி, ஹை ப்ரெஷர் இருந்தாலும் சரி, தூக்கம் வராது. ப்ரெஷர் இருக்கிறவங்களாம் இந்த நேரம் நல்லா மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. சீதோசன நிலையும் கொஞ்சம் வெயில் அடிக்குது. அக்னி நட்சத்திரத்தில் வெயில் இல்லை, இப்போ வெயில் நடக்குது, வெயில் அடிக்குது. இப்போ வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது தமிழ்நாட்டில். அதனால் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கோங்க. இரவு நேரத்தில் கொஞ்சம் குளிர்ச்சியாக உடம்பு வச்சுக்கோங்க. நைட்டில் இந்த பரோட்டா, சப்பாத்தி, கோதுமை ஐட்டத்தெல்லாம் தவிர்த்துருங்க. இட்லி தோசை சாப்பிடுங்க. குளிர்ச்சியாக உடம்பை வச்சுக்கோங்க. ஏன்னா தூக்கம் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இரவு சாப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு இரவு சாப்பாடு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு தான் தூக்கம் நல்லாயிருக்கும், உடல் உபாதைகளும் குறையும். ரைட்டு. இதுக்கு மேலே சொன்னோம்னா மருத்துவர் சொல்கிற மாதிரி ஆகிப்போயிடும். மருத்துவமும் ஜோதிடமும் ஒன்று தான். ஜோதிடத்திலிருந்து தான் எல்லாமே வெளியே வந்திருக்கு.
ரைட்டு, ரொம்ப நம்ம பேச வேண்டாம். மீன ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது சார் சொல்லிடுவோம். இதுவும் ஒரு வகை பலன் தான். நீங்கள் வந்து சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறதும் பலன்கள் தான். பலன்கள்னால் என்ன? மாடி வீடு வாங்கணும், கார் வாங்கணும், எஸ்டேட் ஆகணும், என் பிள்ளை டாக்டர் ஆகணும், என் பிள்ளை இன்ஜினியர் ஆகணும், என் புருஷன் திடீர்னு எழுந்திரிச்சு ஓடணும், என் புருஷனை பெரிய பணக்காரன் ஆகணும், இதெல்லாம் கிடையாது. பலன்கிறது வேறங்க. இன்றைக்கி நிறைய பேர் புரிய மாட்டேங்கி. எல்லோரும் யூடியூப் ஏன் கேட்குறாங்கன்னா, என் பிரச்சனை தீர்ந்துடாதா, நான் சொந்த வீட்டுக்கு போயிட மாட்டேனா, வாடகை வீட்டில் வாழ்நாள் முழுக்க இருப்பேனா, இப்படிலாம் நினச்சி பலன் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு அமைப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போவீங்க. சொந்த வீட்டுக்கு போகணுமா, 2ஆம் இடம் 4ஆம் இடம் வளர்க்கணும். செவ்வாய் நல்லா இருக்கணும், புதன் நல்லா இருக்கணும். மீன ராசிக்கு பிறந்தவங்களுக்கு செவ்வாயும் புதனும் நல்லா இருந்தாங்கன்னா, நான் முதலத்துக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க 40 வயசுக்குள்ளே சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க. இதுதான் உண்மை. நான் வீடியோ போடுறேன், சொந்த வீடு யார் யாருக்கு அமையும்னு ஒரு வீடியோ போடுறேன். அதுபோல் நீங்கள் லக்கண ரீதியாக நீங்கள் மீன லக்கணத்தில் மீன ராசியில் ஒரு லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த நாளுக்கு சுக்கிரனும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கணும். பூமி காரகனும் அந்த கட்டடத்துக்குள்ள கிரகம் நல்ல நிலைமையில் இருக்கணும். நாலாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கணும். ஸோ இப்படி சில காம்பினேஷனில் கிரகங்கள் வந்தால் தான் வீடு கட்டுற யோகம் வரும். ரைட் சாமி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சனி பகவான் இப்போ வந்து தலைகீழ் இயக்கத்தில் வராரு. வக்கர நிலையில் வெளியே வர்றதுனால, பின்னாடி வர்றதுனால பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். அவர் பார்க்குற பார்வைகள் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அவர் கொடு பார்வை, அவர் இடத்துல நினச்சிக்கிட்டு கெடு பார்வை பார்த்துட்டு இருந்தார். கொடுமையான பார்வை எங்கே பார்த்தாரு? 2ஆம் இடத்தை பார்த்தாரு. ராசிக்கு 2ஆம் இடம் இல்லை, 3ஆம் இடம். ராசிக்கு 3ஆம் இடத்துல பார்த்தாரு. ராசிக்கு 3ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தை பார்த்தாரு. 3ஆம் இடத்தை பார்த்தனால ஆள் சோர்ந்து போயிருந்தீங்க. ஒரு என்ன சொல்கிறது, சோர்ந்து நொந்து நூலாகி இயக்கம் இல்லாமல் இருந்தீங்க. இனிமேல் சரியாக வந்துடுவீங்க. சுறுசுறுப்பாக இருப்பீங்க, படாப்பட்டா இருப்பீங்க, வீரமும் விவேகமும் இருக்கும், நல்லா இருப்பீங்க. தீட்டிய கத்தி மாதிரி இருப்பீங்க, சுற்றி வரும் தேனீக்கள் மாதிரி சுறுசுறுப்பாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 3 கூடிய சுக்கிரனும் அடுத்து 4ஆம் இடத்துக்கு போய் குரு கூட சேர்றாரு. உங்கள் ராசி நாதன் கூட சேர்றதுனால சிறப்பாக இருக்கும். தொட்டகாரியம் தொடங்கும், காரியங்களும் இருக்கும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட ஒரு இணக்கம் இருக்கும். குறிப்பாக பக்கத்து ஊரில் வேலை பார்க்குறவங்களும் நல்லா இருக்கும். சரியா? போஸ்டல், கொரியர், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோல் நீங்களும் எல்லாத்துக்கிட்டையும் இணக்கமாக இருப்பீங்க. ஸ்டார்டிங் டபுள் இல்லாமல் இருக்கும். அதுதான் பெரிய விஷயம். ஸ்டார்டிங் டபுள் எந்த ஒரு காரியத்திலுமே ஆரம்ப கட்ட சிக்கல் இருக்காது. அதை சிறப்பாக செய்வீங்க, நல்ல விதமாக இருக்கும். ஸோ இனிஷியேட் நல்லா பண்ணுவீங்க. எந்த ஒரு காரியத்தையும் இனிஷியேட் பண்ணுறது நல்லாயிருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிட்டு வேலை கிளம்பிட்டோம், சாமியை கும்பிட்டு வேலை கிளம்பிட்டோம்னா அந்த பொழுது நல்லாயிருக்கும். ஒரு 8:30 மணிக்குள்ளே ரெடி ஆகிட்டோம்னா அன்றைக்கி பொழுது நல்லாயிருக்கும். 9:30 ஆகி போச்சுன்னா லேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அன்றைக்கி பொழுது உதறிட்டு தான் இருக்கணும். வண்டியை பிடிச்சி போகிறதுக்கு லேட் ஆயிரும். சரியா? அதனால் இனிஷியேட் நல்லாயிருக்கும். ஒரு காரியத்தை ஆரம்பகட்ட நிலைகள் நல்லாயிருக்கும். எந்த காரியம் ஆரம்பித்தாலுமே ஆரம்பகட்ட நிலைகள் நல்லாயிருக்கும். ப்ரிலிமினரி அப்படிம்பாங்க. ப்ரிலிமினரி சர்வீசஸ் எல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இன்டகிரேஷன், கூட்டுறவு, கூட்டுறவே நாட்டு உறவுன்னு சொன்னாங்க. உங்கள் கூட்டுறவு நல்லாயிருக்கும். குடும்பத்தில் இணக்கம் இருக்கும். கணவன் மனைவி உறவு, கூட்டு தொழில், பங்கு சந்தை நல்லாயிருக்கும். அக்கம் பக்கத்தில் இணக்கமாக இருப்பீங்க. சொந்த பந்தம் நல்லாயிருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சுயமாக சிந்திப்பீங்க. கிரியேட்டிவ் மைண்ட் நல்லாயிருக்கும்.
ஏழாம் இடம், ஏழு கூடியவன் யார்? புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறார். அருமை. தான் வீட்டுக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறாரு. நல்லா இருக்கும். கணவனால லாபம் இருக்கும். விவசாயம் தொழில் நல்லபடியாக வரும். 5ஆம் இடத்துல புதன் இருக்கிறார். பஞ்சமஸ்தானம் வலுக்கிறதுனால பிள்ளைகளால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். பிள்ளைகள் நல்ல புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. பிள்ளைகளோட படிப்பு நல்லா இருக்கும். படிப்பு, மேல் படிப்பு, அவங்களுடைய சம்மந்தப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு மிக சிறப்பை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஸோ மீனராசிக்கு புதன் 5ஆம் இடத்துல இருக்குது, நல்லது. 11ஆம் இடத்தை அப்பலுக்கென்று பார்க்குறாரு வருகிற ஆகஸ்ட் 25 வரைக்கும். மூத்த சகோதர வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். சரியா? அதுபோல் 11 கூடியவனும் ராசியில் வக்கர நிலைக்கு வரதுனால லாபம் இருக்கும். எல்லா இடத்துலையும் லாபம் இருக்கும். சனி சம்மந்தப்பட்ட தொழில் லாபம் இருக்கும். சனி பகவான் சம்மந்தப்பட்ட தொழில் என்ன sir? Mechanical, automobile, oil and grease, engineering work, பழைய பொருட்கள், பேப்பர், நிறைய சொல்லிட்டு போகலாம். நீச திரவியங்கள், கிருஷ்ணாயில், பெட்ரோல், கழிவுப் பொருட்கள், டாஸ்மாக்கு, மதுபானம், மதுபானத்தில் வந்து பார் எடுக்கிறது, இப்படி நிறைய சொல்ல போகலாம். பகல் இரும்பு, பித்தாளை, தகரம், கனிம வளங்கள், ஜல்லி, மணல், தரைக்கீழ தோண்டி எடுக்கிற பொருட்கள், இப்படி நிறைய சொல்லலாம். இதில் சம்மந்தப்பட்டவங்க தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். பழைய பொருட்கள், செகண்ட் ஹேண்ட் பொருட்கள் சம்மந்தப்பட்ட தொழில் வச்சுக்கிறவங்களுக்கு நல்ல லாபமாக பார்க்கப்படுகிறது. புதன் பார்க்குறாரு, அதில் நல்லா அறிவுபூர்வமாக இருப்பீங்க, ஆக்கப்பூர்வமாக இருப்பீங்க. புதன் 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால லாபம் வந்து உங்களுக்கு அறிவுபூர்வமாகவும் ஆக்கப்பூர்வமாக வரும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காம்பினேஷன் நல்லா இருக்குது. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து 6ஆம் இடத்துக்கு போனாலும் பரவாயில்ல. 6ஆம் இடத்துக்கு போனால் என்ன, புருஷன் முன்னாடிக்கு கொஞ்சம் இது இருக்கும், சடவு வரும், என்ன கொஞ்சம் கான்ட்ரவர்சன் வரும். ஆனால் அங்கே ஏழு கூடவன் நல்ல நிலைமையில இருக்கிறனால கணவனோட கை ஓங்கி இருக்கும். பெண்களை காட்டிலும், மீனராசி பெண்களை காட்டிலும் கணவனுடைய கை ஓங்கி இருக்கும். அது அப்புறம் பார்த்துக்கலாம். ஆகஸ்ட் 25க்கு மேலே இன்னும் நாள் இருக்குது நிறைய. இன்னும் கிட்டத்தட்ட 40 நாளுக்கு மேலே இருக்குது. நான் அப்பப்போ வீடியோ போடுவேன். ஒரு 10 நாளுக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வீடியோ போட்டு ரெஃபர்ஸ் பண்ணிகிட்டே இருப்பேன். நம்ம வீடியோ கேட்டாலே போதும் உங்களுக்கு. சரியா? சந்தேகங்கள் யூடியூப்பில் கேளுங்க, யூடியூப்பில் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சரியா? அது கேட்குறது கரெக்டாக கேட்கணும். உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு கேட்கணும். உத்திரட்டாதி இத்தனாம் பாதம், இந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு வந்து இப்போ வந்து சந்திர திசை நடக்குது, சரியா, எனக்கு எப்படி இருக்கும் அப்படி கேட்கணும். சந்திரன் இந்த இடத்துல இருக்கிறாரு, சந்திரன் ராசியில தான் இருப்பார், எங்கேயும் போக மாட்டார், மீன ராசியில தான் இருப்பார். எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். சரியா? இந்த லக்கணம், இந்த நட்சத்திரம், இந்த பாதம், இந்த வருஷம் பிறந்திருக்கிறேன் அப்படின்னு குறிப்புகளை வந்து தெளிவாக கொடுக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு டேட்டா கரெக்டாக நிறையா கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பதில் நான் தெளிவாக கொடுப்பேன். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. என் கையில் என்ன இருக்குது? பலன்கள் இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் கதவு தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு திறக்கப்படும். சரியா? எல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்குது. தெளிவாக கேளுங்க, நல்லபடி பலன் சொல்லுவேன். சரியா நேயர்களே? அதில் எந்த டவுட்டும் கிடையாது. இறையருள் எங்கும் நிறையட்டும், நல்ல விதமான பலன்கள் உங்களுக்கு கிட்டட்டும். சரி, இப்போ சனி பகவான் வந்து ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறாரு. தொழில் நல்லா இருக்கும். தொழில் நல்ல மிகச்சிறப்பாக இருக்கும். குரு பார்வையும் 10ஆம் இடத்துக்கு இருக்குது. தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா இருக்கும். பூஜை புனஸ்காரம் நல்லா பண்ணுவீங்க. ஒரு மனமாக நின்று பூஜை பண்ணுவீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தொழில், கொடுக்கல் வாங்கல், ஃபினான்ஸு, பணம், நகைக்கடை, வட்டிக்கடை, ஏலக்கடை, சீட்டுக்கடை இவங்களுக்கு நல்லா இருக்கும். நகைக்கடை வச்சுருக்கவங்களும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பூஜை புனஸ்கார பொருட்கள் வச்சுருக்கவங்க நல்லாயிருக்கும். முக்கியமான வேலையில் இருக்கிறவங்க, நிதி மேலாண்மையில் இருக்கிறவங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் இடி இப்படி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஸோ தொழில், வியாபாரம் உத்தியோகம் இதெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? நம்ம கலந்து சொல்லியிருக்கிறேன், நீங்கள் பிரிச்சுக்கணும். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னா அது வந்து வியாபாரம் கிடையாது, தொழில், அரசாங்க தொழில், சாரி அரசாங்க உத்தியோகம். ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்னா என்ன? வருமானத்துறைன்னு அர்த்தம், வருமான வரித்துறைன்னு அர்த்தம். அதில் வேலை பார்க்குற மீனராசினியர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக இருக்கும். சரி சார். ஸோ சனி பகவான் பார்க்குற இடங்களில் உள்ள கெடுபலங்கள்லாம் குறையும். 3, 7, 10 தைரிய வீரிய ஸ்தானம், கலஸ்தர இணக்கஸ்தானம், கர்மஸ்தானம் நல்லா இருக்கும். ஒரு மனமாக சாமி கும்பிடுவீங்க. இப்போல்லாம் கோயில் குளத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஆர்வமாக இருக்கும். குரு 10ஆம் இடத்தை பார்க்குற இடத்து சுக்கிரனும் வரப்போகிறாரு. கோயில் குளத்துக்கு போவீங்க, நல்லா மனமுறி சாமி கும்பிடுவீங்க, அதெல்லாம் செய்யுங்க. சரி நேயர்களே, பலன்கள் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா பலன்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து மிகச்சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. ஏன்னா செவ்வாய் மட்டும் 7ஆம் இடத்துக்கு போகிறாரு. வருகிற 25ஆம் தேதிக்கு மேலே 7ஆம் இடத்துக்கு போய் ராசியும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பார், ராசி 10ஆம் இடத்தையும் பார்ப்பார். கற்பனை சாமி வழிபாடு பண்ணிக்கோங்க. சரியா? வாரம் ஒரு நாள் சனிக்கிழமை கற்பனை சாமியை கும்பிடுங்க. காலபைரவரை வந்து தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு கும்பிடுங்க. ஸோ அந்த ரெண்டு வழிபாடு கோயிலில் போய் பண்ணணும். மற்ற வழிபாடெல்லாம் வீட்டிலே பண்ணுங்க. நான் அதை சொல்லுவேன், வீடியோ போடும்போது சொல்லுவேன் வீட்டில் என்னென்ன பூஜை புனஸ்காரம் பண்ணணும்னு. சரி, பலன்கள் மீனராசிக்கு எப்படி சார் அப்படின்னா, மீனராசிக்கு வந்து சகோதர சகோதர வழியில் சகோதரர்கள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அவங்க வழி உறவு முறைகள் நல்லபடியாக சந்தோஷத்தை கொடுக்கும். அவங்க வழியில் ஏதாச்சும் திருமண ஏற்பாடுகள் நடக்கும். உங்கள் தங்கச்சி பையனுக்கு திருமணம் நடக்கலாம். அது சம்மந்தப்பட்ட விசேஷத்துக்கு நீங்கள் ஊருக்கு போயிட்டு வரலாம். இது மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும். சரியா? அது போய் நீங்கள் முயற்சிகள், நீங்கள் தொட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். ஜூலை மாதம் ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு அச்சாரம் போடுற மாதமாக இருக்கும். ஜூலை ஆகஸ்ட் நல்லா தான் இருக்குது. சரியா நேர்களே? இருப்பினும் சனி பகவான் வந்து இப்போ வந்து வக்ர நிலை அடையிறதுனால கணவன் மனைவி அன்பு நல்லாயிருக்கும், அந்யோன்யம் நல்லாயிருக்கும், தாம்பத்தியம் நல்லபடியாக இருக்கும். அதுமாதிரி புதுசாக திருமண வாழ்க்கைக்கு திருமண வாழ்க்கை நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப நாளாக திருமணம் தடைப்பட்டு இருந்தவர்களுக்கு அந்த வாய்ப்பெல்லாம் நல்லா இருக்கும். திருமணம் வந்தோடனே ஒரு தகவலை சொல்கிறேன். மீனராசியில் திருமணம் ஆகாத ஆண் பெண்கள் இப்போ அலைன்ஸ் தேடிட்டு இருக்கோம் சார் அப்படிங்கிறவங்க வந்து நான் சொல்கிற ராசியெல்லாம் தவிர்த்துருங்க. மீனராசியை தவிர்த்துருங்க, கும்பராசியை தவிர்த்துருங்க, தனுசு ராசியை தவிர்த்துருங்க, மேச ராசியை தவிர்த்துருங்க, சிம்ம ராசியை தவிர்த்துருங்க, கன்னி ராசியை தவிர்த்துருங்க. இந்த 6 ராசியை தவிர்த்துருங்க. மற்ற ராசியை பாருங்கள். ஏன்னா இந்த 6 ராசிக்குமே வந்து சனி பகவானோட ஆதிக்கம் இருக்குது. இதில் நீங்கள் மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் நல்லா இருக்காது. சரியா? கொஞ்சம் மனதால் உடலால் ஒத்து போக முடியாது. சனி பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால. பண வரவு நல்லபடியாக இருக்கும். சரியா? திருப்திகரமாக இருக்கும். அது மாதிரி பொருளாதார பிரச்சனைகள் குடும்பத்திலேயோ சரி, நீங்கள் சம்மந்தப்பட்ட இடத்துலையோ சரி, அலுவலகமோ இல்லைன்னா தொழில் பண்ணுற இடத்துலையோ பணப்பிரச்சனை எதுவும் இருக்காது. அதனால் எதுவும் நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டிய அவசியம் இல்லை. பண வரவு சீராக இருக்கும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். அங்கே போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நல்லபடியாக முடியும். ஸோ நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போய் படிக்கிறது வைக்கிறதுனா நல்ல காலமாக இருக்கும். இடமாற்றம் வேலை மாற்றம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உத்தியோகத்தில் இடமாற்றம், இல்லைன்னா வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு தொழில், இருக்கிற இடத்த விட்டு நகண்டு போகிறது, அவங்களுக்கெல்லாம் அந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும்.
நீண்ட நாளாக எதிர்பார்த்த இந்த கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள்லாம் சாதகமாக முடியும். கடன் கொடுக்காமல் இருக்குது சார் அப்படின்னா இந்த காலத்தை கடனை கொடுத்துருவீங்க. ஏன்னா கடனுக்குள்ள கிரகமே யார்? சனி பகவான் தான். அவர் வக்கரம் அடைகிறாரு. செவ்வாய் வர ராசியை பார்க்குறாரு. செவ்வாய் வந்து ராசியை கடனை அடைப்பார். அதுபோல் சுக்கிரன் வர ராசிநாதன் கூட சேர்றாரு. ஸோ கடன் பட்டவர்களுக்கு கடனை அடைக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டம் வருது. நல்ல விதமாக பயன்படுத்திக்கோங்க. சரியா நேர்களே? அதுபோக கடனை திருப்பி கொடுக்கணும்னா செவ்வாய்க்கிழமை கொடுங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் 1 to 2 ஆன்லைன்லேயோ நேரில் போய் கொடுங்க. கடன் அதிகமாக இருக்குது சார் அப்படின்னு நினைக்கிறவங்க வாழைப்பழம் கொடுங்க. காக்கைக்கு வந்து காகத்திற்கு வந்து செவ்வாய்க்கிழமை வாழைப்பழம் கொடுங்க. ஒரு பழத்தை பிச்சு அரை பழத்தை காக்கா கொடுங்க. காக்கா வந்து சாப்பிட்டுச்சுன்னா கடன் பிரச்சனை சீக்கிரம் தீரும். சரி, அதுக்கு ஒரு வழி பிறக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, காக்காக்கு வாழைப்பழம் வச்சுட்டாப்புல கடன் தீர்ந்துருமா, எனக்கு 5 லட்சம் கடன் இருக்குது எப்படியா தீரும்? நீ 5 லட்சம் கடன் எதுக்கு வாங்கின? எதுக்கு வாங்கின உனக்கு தான் தெரியும். ஒன்று ஆடம்பரத்துக்கு வாங்கியிருப்ப, இல்லைன்னா ஏதோ அத்தியாவசியத்துக்கு வாங்கியிருப்ப. அது தீரதுக்கு ஏதோ ஒரு வழி வரும். ஒரு கடவுள் ஒரு வழியை கொடுப்பார். நம்பிக்கையின் பேரில் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். சில பேர் குதர்க்கமெல்லாம் கேள்வி கேட்பாங்க, காக்காவுக்கு பழம் வச்சுட்டாப்புல கடன் தீர்ந்துருமா, நீ எது கடன் வாங்குற? கடனால என்ன எஸ்எக்ஸ் தானே அர்த்தம். உன் தகுதிக்கு மீறி வாங்குறதா கடன். விரலுக்கேற்ற வீக்கம் இருக்க வேண்டும். முதல் அதை வச்சுக்கோங்க. என்ன நேர்களே, கடன் வாங்காமல் வாழ்கிறது நல்ல வாழ்க்கை. அப்படியே பட்டுட்டீங்கன்னா நம்ம சொன்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தீங்கன்னா கடன்லாம் சரியாக போயிடும். அதுபோல் மீனராசிக்கு இப்போதைக்கு குரு பார்வை 10ஆம் இடத்துக்கு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் உத்தியோகத்தில் நல்ல பிரச்சனைகள்லாம் நல்லபடியாக இருக்கும். வேலை தேடியவர்களுக்கு வேலை கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவது இந்த காலகட்டம் மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்களுக்கு வந்து செல்வாக்கும் நல்லாயிருக்கும், சொல்வாக்கும் நல்லாயிருக்கும். வம்பு வழக்கு பிரச்சனைகள் சாதகமாக இருக்கும். ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். சரியா? மனக்குழப்பம் ஓரளவு சார்ட் அவுட் ஆகும். சனி பகவான் ரிவர்ஸ் ஆகிறதுனாலே மனசில் ஒரு குழப்பமெல்லாம் சரியாக போயிடும். சோம்பேறித்தனம் இருக்காது. ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. மந்த நிலை இருக்காது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மீனராசியில் ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த 6 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை வந்து சனி பகவான் கொடுப்பாரு. கடக லக்கணம், சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும். காலபைரவர் வழிபாடு பண்ணணும். கற்பனசாமி வழிபாடு பண்ணணும். விருச்சிக லக்கணம், மேச லக்கணத்தில் பிறந்தவங்களும் வழிபாடு பண்ணணும். சரியா? தனுசு லக்கணம், மீன லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து வழிபாடு பண்ணாலும் சரி, பண்ணாட்டம் இருந்தாலும் சரி, ஓரளவு அந்தளவுக்கு பெருசாக பாதிக்காது. சரியா? தனுசுக்கும் மீனத்துக்கும் குருவுடைய அனுக்கிரகம் இருக்குது. மீனத்துக்கு வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறாரு, தனுசுக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ கடகம், சிம்மம், மேச, விருச்சிகம் 4 லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக கற்பனசாமி வழிபாடும் காலபைரவர் வழிபாடும் பண்ணணும். அனைவரும் பண்ணணும். இவங்க வந்து முக்கியமாக பண்ணணும். சரியா? எதுலையுமே ஒரு இது இருக்குது, பீரியாரிட்டி இருக்குது. சரியா நேர்களே? பலன்களே அப்படி தான் இருக்குது. இப்போ ஸ்கூலில் படிக்கும்போது first class, second class, third கிளாஸுங்கிறாங்கல்ல, அது மாதிரி பலன்களையுமே வந்து முதல் தர பலன்கள், ரெண்டாம் தர பலன்கள், மூன்றாம் தர பலன்கள், மட்டமான பலன்கள்னு இருக்குது. சில பேர் ஜாதகத்தை பார்த்தாலே 1008 வட்ட கோட்டெல்லாம் இருக்கும். வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பான். பிறந்த தாய் தப்பன் வீட்லையும் கஷ்டப்படுவான், புருஷன்கிட்டையும் கஷ்டப்படுவான், பிள்ளைகிட்டையும் கஷ்டப்படுவான். வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டுட்டு வாழ்நாள்லேயே வந்து ஒரு 15 வீடு வாடகை வீடு மாதிரி இருப்பான். இந்த வீடு, அந்த வீடு, இந்த வீடு, இந்த வீடு, ஒரு 15 அடுப்படி பார்த்துருப்பான். அந்த பொம்பளை மீனராசியில் பிறந்திருப்பா. அவள் பிறந்ததுலேருந்து ஒரு 15 அடுப்படி பார்த்துருப்பா. வேறு வழி இல்லை. புருஷன் அப்படி புருஷனும் ஒரு இடத்துல ஒழுங்காக வேலைக்கு போக மாட்டான். அவன் ஒரு 50 இடத்துல வேலை மாறி இருப்பான். 70 வயசு இருக்கும், 50 இடத்துல வேலை மாறி இருப்பான். ஒரு இடத்துல கூட உருப்படியாக வேலை பார்த்துருக்க மாட்டான். யோசிக்கவே மாட்டான் அவன்.
யோசிக்கவே மாட்டான், அப்படியே இருப்பான். கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு அப்படியே ஊரை சுற்றி ஊரை சுற்றி ஊரை சுற்றி ஊரை சுற்றிக்கிட்டே இருப்பான். சரியா? வீட்டையே கவனிக்கிறது கிடையாது, ஊரை சுற்றிட்டே இருக்கிறது. பொண்டாட்டி எது கேட்டாலும் பொண்டாட்டி போட்டு அடிக்கிறது, அவளை இவளைன்னு சொல்கிறது, இப்படி நிறைய நடக்கு நாட்டில். சரியா? இப்படி நிறைய ஆண்களும் இருக்கிறாங்க. யாரையும் குறை சொல்ல மாட்டேன், ஏன்னா அவங்க ஜாதகம் அப்படி இருக்கும். சரியா? அமைப்பு அப்படி தான் இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அமைப்பு இருந்ததுனால அதை அப்படி தான் செய்ய முடியும். லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருப்பார், ஒன்றும் செய்ய முடியாது. பொண்டாட்டி வந்து பெரிய அடங்கா படையாடையாக இருப்பா, வேணால் அடங்கி வாழ முடியாது. லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலே 7ஆம் இடம் அவுட்டுன்னு அர்த்தம். அது நம்ம பார்ட்னர் வந்து ஒழுங்காக இல்லைன்னு அர்த்தம். அதுலேயே வந்து பாவகரங்கள் பரிவர்த்தனை இருந்துச்சுன்னா சுத்தம் சொல்ல முடியாது. கணவன் மனைவி எனக்கு வந்து நல்லாவே இருக்காது. வாழ்நாள் முழுக்க பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கும். பிரச்சனைக்கு அங்கே ஒரு ஒன்று காரணம் இருக்கும். இவங்க பிரச்சனை பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒரு மனுஷனுக்கு எதுக்கு பிரச்சனை வருது? எல்லாம் சரியாக கிடைக்கிது, தேவைகள் பூர்த்தி ஆகிட்டா பிரச்சனையே கிடையாதுல்ல. இங்கே தேவைகள் பூர்த்தி ஆகாது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். வாழ்நாள் முழுக்க ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், நொண்டி அடிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டம்தான். ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அவரெல்லாம் இது இந்த காலகட்டத்தில் வழிபாடு பண்ணணும். ஏன்னா 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போகிறாரு. செவ்வாய் வந்துட்டு ராசியை பார்ப்பார். உஷ்ணம் அடைவீங்க, கோவப்படுவீங்க, பதட்டம் அடைவீங்க. இது ஒரு பக்கம் இருக்குது. சனி பகவான் வக்கர நிலையில் வந்தாலுமே செவ்வாய் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. செவ்வாய் ராசிக்கு வேண்டியவர் தான். 2 5 கூடியவன் தான். சாரி, 2 9 கூடியவன் தான். 7ஆம் இடத்துக்கு வராரு, 2ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு வராரு, 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துக்கு வரதுனால அப்பா வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அப்பா வழி சொத்துக்கள் கிடைக்கும், அப்பா வழி சொந்த பந்தங்கள் லாபம் இருக்கும். அதெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பூஜை புனஸ்காரம் பண்ணுவீங்க, கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஆனால் 2ஆம் இடத்துக்கு 6ஆம் இடத்துக்கு மறையினால குடும்பத்தில் கடன் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா குடும்பத்தில் யாருக்குனாச்சும் உடம்புக்கு முடியாமல் போயிடும், மருத்துவ செலவு வரும், கவனமாக இருக்கணும். இவங்க வந்து கண்டிப்பாக அதை காலபைரவர் வழிபாடு பண்ணணும், கற்பனசாமி வழிபாடு பண்ணணும். கற்பனசாமினா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. கற்பனசாமி வேறையா கற்பசாமி வேறையாலாம் கேட்குறாங்க. ரெண்டும் ஒன்று தான். சரியா? இன்னொருத்தர் கேட்டார், முனீஸ்வரன் வேறையா கற்பசாமி வேறையா? அது தனித்தனி. முனீஸ்வரங்கிறது வேற, கற்பசாமிங்கிறது வேற. சுடல மாடசாமிங்கிறது வேற, கற்பசாமிங்கிறது வேற. சரியா? பார்த்துக்கணும், தெய்வத்தை வந்து பார்த்துக்கணும். அந்தந்த தெய்வத்தை அந்தந்த நேரத்தில் கும்பிட்டோம்னா நமக்கு பிரச்சனைகள்லாம் தீரும். ரைட் நேயர்களே, வேறு எப்படி சார் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பலன்கள்லாம் சொல்லிட்டேன். சாதக பாதங்கள் சரிவிதமாக இருந்தாலுமே சனி பகவான் வக்கரம் அடைகிறது, தலைகீழ் பயணம் வந்து நல்ல ஒரு இடத்தை கொடுக்கும். சின்ன சின்ன தடைகள் இருக்கும். சரியா? இருந்தாலும் தடைகள் மீறி சுபகாரியங்கள் நடக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டு உழைக்கணும். சரியா? நேரம் தவறாமல் வேலைக்கு போங்க. மேல் அதிகாரிகிட்ட எதுவும் வச்சுக்காதீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி சரின்னு போங்க. இப்போதைக்கு அதுதான் சரியான வார்த்தை. எதாக இருந்தாலும் சரி சரின்னு போங்க. அவங்க உங்கள் பக்கமே நியாயம் இருக்குது, ஆனால் அவங்க வந்து உங்களை திட்டுறாங்க அப்படின்னாலும் சரின்ட்டு போயிருங்க. ரைட்டு, நமக்கு நேரம் இப்படி இருக்குது, அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு போங்க. விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. நமக்கு நேரங்காலம் வரும்போது நம்ம அதை பார்த்துக்குருவோம் அப்படின்னு சரி சரின்னு விட்டு கொடுத்து போங்க, சிறப்பாக இருக்கும்.
சொத்து பத்துகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் திடீர் விரயம் இருக்கும். அதனால் கவனமாக இருங்க. சொத்தை விற்கிறதோ வாங்குறதுலையோ அவசரப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. ஏன்னா ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்குது, இப்போதைக்கு அதை பண்ண வேண்டாம். சரியா? அதுபோக 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் வரட்டும். சுக்கிரன் 4 கூடையவன் 4ஆம் இடத்துல இப்போ வந்து குரு இருக்கிறாரு. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 4ஆம் இடத்துல இருந்தால் என்ன, ஓரளவு சுகப்படுவீர்கள். ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருந்தாலும் ஏதோ எவ்வளோ பிரச்சனை இருந்தாலுமே மனதளவில் ஒரு சுகம் இருக்கும். சுக்கிரன் அங்கே போயிட்டாருன்னா கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கலைத்துறை, உத்தியோகம், கலைத்துறையில் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, திரைப்படம் சின்னத்திரை சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் பண வரவு சீராக இருக்கும். வியாபாரம் உங்களை எதிர்த்து வியாபாரம் தொழில் பண்ணுறவங்க யாரும் நல்லபடியாக இருக்க மாட்டாங்க. இருந்தாலும் அதில் சில பணப்பிரச்சனை இருக்கும். சரியா? நேர்களே, பணப்பிரச்சனைங்கிறது நம்ம ஃபினான்ஸை பொறுத்த, பொசிஷனை பொறுத்து. அதை வந்து கொஞ்சம் நிலைமை சீர் பண்ணிக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்கணும். செவ்வாய் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் பார்ட்னர், லைஃப் பார்ட்னருக்கு உடல் உஷ்ணமாகலாம், ப்ரெஷர் ஏறலாம். செவ்வாய்னால உஷ்ணம்தான். உடல் உபாதைகள், உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் வரலாம், மூல பிரச்சனை வரலாம், உடம்புல வேனக்கட்டி வரலாம், ஏதோ உஷ்ண சம்மந்தப்பட்ட பிணிகள் வரலாம். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ரத்த சம்மந்தப்பட்ட பிணிகள் வரலாம், ப்ரெஷரு. செவ்வாய் லக்கணம் ராசி சம்மந்தப்பட்டாலே ப்ரெஷர் இருப்பாங்க, பதட்டமாக இருப்பாங்க. உண்மைதான், இது நிறைய அனுபவிச்சாச்சு. சரியா? நானே விருச்சிக லக்கணம் மகர ராசி, எனக்கு ப்ரெஷர் இருக்குது, மாத்திரை சாப்பிட்டு தான் இருக்கேன். நான் ஜோசியர் தான், ஊருக்கெல்லாம் உபதேசம் பண்ணுறேன். எனக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குது. ஏன்னா லக்கணத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாய் வந்து அட்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறாரு. விருச்சிக லக்கணம் புதனுடைய சாரம், கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறார், கேட்டை 3ஆம் பாதம். லக்கணாதிபதி 8ஆம் இடம் 8 கூடியவன் சாரம் வாங்கினா உடம்புல உபாதை இருக்குன்னு அர்த்தம். சரியா? எனக்கு நானே ஒரு உதாரணம். செவ்வாய் லக்கணத்தில் விருச்சிகத்தில் இருக்கிறாரு, அதனால நிலைமை கட்டுக்குள்ளே இருக்குது. மேசத்தில் இருந்தாருன்னா இன்னும் கொடூரமாக இருக்கும். ஏன்னா மேசம் வந்து உச்ச வீடு, சாரி மூலத்திரிகோண வீடு, ரொம்ப கொஞ்சம் ஹீட் பவர் கூட. விருச்சிகம் வந்து ஒரு நீர்ராசி, நீர்ராசியில் ஒரு நெருப்பு கரை இருந்துச்சுன்னா நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். ஸோ இப்படிலாம் பார்க்கணும், தட்ப வெப்பம் பார்த்து தான் செய்ய முடியும். சரியா நேர்களே? இப்போ நம்ம வெயில் நல்லா அடிக்குது, நம்ம ஒரு ஏசி ரூமில் இருந்தோம்னா வெயிலோட தாக்கம் தெரியாது. நம்ம அந்நேரம் ஒரு ஓட்டு வீட்டில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வேர்த்து ஒழுகும். ஓட்டு வீடுலையோ இல்லைனா வந்து இந்த ஆஸ்பாஸ் ஷார்ட் சீட்டில் வீட்லேயோ இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உள்ளே இருக்க முடியாது, நீர் போயிடும். சரியா? சமய கிச்சனில் இருந்தோம்னா எப்படி இருப்போம், எவ்வளோ ஹீட்டாக இருக்குது. அது மாதிரி தான் அந்தந்த கிரகங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்குது, எப்படி அமைப்பில் இருக்குது, எந்த பாதசாரம் எந்த தொடர்பில் இருக்குன்னு பார்த்தாலே சொல்லிடலாம், பலனாக சொல்லிடலாம். உதாரணத்துக்கு சொன்னேன். ஏன்னா செவ்வாய் வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்கள் குடும்பத்தில் லைஃப் பார்ட்னர் கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு குறிப்பிட்ட வயது சார்ந்தவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கும். குறிப்பாக ஒரு 50 வயசு 50 வயது தாண்டவர்களுக்கு தான் அந்த பிரச்சனை வரும். பிளட் ப்ரெஷரு, சுகரு, உடம்புல உஷ்ணமாறுது, பதட்டம், படபடப்பு இதெல்லாம் வரும். சரியா? அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. உஷ்ணமான சாப்பாடெல்லாம் தவிர்த்துருங்க, சீதோஷணமாக சாப்பிடுங்க. நான் ஏற்கனவே வீடியோ ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நைட்டில் வந்து இந்த பர்கரு, சப்பாத்தி, பரோட்டா, உஷ்ணமான ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. நல்லா வாய்ப்பு இருக்கிறவங்க ரைஸ் சாப்பிடுங்க. அந்த காலத்துலலாம் நைட்டில் இப்போ சாப்பாடு சாப்பிட்டு தான் தூங்கியிருக்கிறாங்க, நல்லா தான் இருந்திருக்காங்க. இப்போ தான் நைட்டில் யாரும் ரைஸ் சாப்பிட்றது இல்லை. ரைஸ் சாப்பிடலாம், ஆனால் சுகர் டயபெட்டிக் இருக்கிறவங்க சாப்பிட முடியாது, மற்றவங்க சாப்பிடலாம். சரியா? வாய்ப்பு இருக்கிறவங்க சாப்பிடுங்க. இல்லைன்னா இட்லி தோசை சாப்பிடுங்க. எப்போயுமே நைட்டில் வந்து லைட் ஃபுட்டு தான் சாப்பிட்ணும். நைட்டுனாலே லைட்டாக தான் இருக்கணும், வெயிட் ஆகிடக்கூடாது. வெயிட் ஆகிடுச்சுன்னா என்ன அர்த்தம்? ஃபைட் ஆயிரும். நைட்டில் தூங்க முடியாது, ஒரே ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கணும். புரண்டு புரண்டு படுக்கணும், தூக்கம் வராது, அப்புறம் எல்லாமே வரும். அதனால் லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. நான்வெஜ்ஜெல்லாம் ரொம்ப எடுக்காதீங்க. செவ்வாய் ராசியை பார்க்குறாரு, ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு. கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் ஒரு அட்வைஸாக எடுத்துக்கோங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, இவர் ஏதோ சொல்கிறாரு, பயமுறுத்துகிற மாதிரி சொல்கிறாரு, ஆகாத வார்த்தையெல்லாம் சொல்கிறாரு. ஆகாத வார்த்தையெல்லாம் சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். சரியா? உண்மையை சொல்கிறேனோ இல்லையோ உள்ளதை சொல்கிறேன், அதை நல்லதாக எடுத்துக்கோங்க. வேறு என்ன சார் அப்படின்னா, வேறு 5ஆம் இடத்துக்கு பேர் போகிறாரு, சூரியன் போகிறாரு. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் இடக்கு முடக்கு இருக்கும் ஆடி மாதத்துக்கு மேலே. ஆடி மாதம் அம்மன் வழிபாடு பண்ணுங்க. சுக்கிரன் நாலாம் படம் குடும்பஸ்தானத்துக்கு போகிறது நல்ல அமைப்பு தான். அம்மன் வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பண்ணுங்க. அதுபோல் தேக ஆரோக்கியத்திலும் கவனமாக இருங்க. செரிமான பிரச்சனைகள்லாம் வரும், அது ஏற்கனவே சொல்லியாச்சு. உணவு விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருங்க. டைம் கிடைக்கும் போது நல்லா தூங்கி எந்திங்க. சரியா? சில பேருக்கு இரவு தூக்கம் கெட்டு போயிடும். அதனால் தூங்கி எந்திரிச்சிங்கன்னா உடல் நல்லாயிருக்கும். தூக்கம் வந்து ஒரு மனிதனுக்கு அருமருந்து. ஏழைகளுக்கு, சமானப்பட்ட மக்களுக்கு இறைவன் கொடுக்குற ஒரு பெரிய வரப்பிரசாதம் என்பது தூக்கம். தவம் இருந்தாலும் கிடைக்காதது நிம்மதி. அந்த நிம்மதியை கொடுக்குற இடம் தூக்கம்தான். எந்த அளவுக்கு நைட்டில் தன்னை மறந்து 8 மணி நேரம் தூங்கி எந்திரிக்கிறீங்களோ நீங்கள் நல்லா இருப்பீங்க. மற்ற பிரச்சனைலாம் இருக்கட்டும், பண பிரச்சனை, மன பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, ஆட்டுக்குட்டி பிரச்சனை, எது வேணாலும் இருக்கட்டும். ஆனால் தூக்கம் வந்து ஒரு அருமருந்து. இப்போ தூக்கம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12ஆம் இடத்தை நோக்கி சனி பகவான் நகராரு, 12ல் வேறு ராகு இருக்கிறாரு. இருப்பினும் குரு பார்வை இருக்குது. பிரச்சனை இருந்தாலுமே நிலைமை கட்டுக்குள்ளே இருக்குது. கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சிங்கன்னா சிறப்பாக இருக்கும். சரியா நேயர்களே? வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேளுங்க, எது வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு உள்ளதை கேளுங்க, தெரிஞ்சதை சொல்லுவோம். சரியா? நான் சொன்ன மாதிரி கேள்வி கேளுங்க, ஜனன ஜாதகத்தை பார்த்துட்டு கேளுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். வழிபாடு சொல்லியிருக்கிறேன் நான். தேய்பிறை அன்று காலபைரவர் வழிபாடு, செவ்வாய் சனி கருப்பணசாமி வழிபாடு. இதை மட்டும் இப்போதைக்கு செய்யுங்க, மற்றதை அப்புறம் பார்த்துக்கலாம். இடையில வீடியோ போடுவேன் நான். இந்த மாதம் ஆடி மாதம் வந்து சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு, செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. சனி பகவானுக்கு முன்னாடியே வக்கர நிலையில் வந்துடுறாரு. சூரியன் பயிற்சி. 3 கிரகங்கள் முக்கியமான கிரகங்கள் பயிற்சி அடையுது. ராசிக்கு 6 குடையவனும் 3 8 குடையவனும் 2 9 குடையவனும் பயிற்சி அடைகிறாங்க. அந்த பயிற்சி பின்னாடி அடுத்த வீடியோ போடுறேன். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பெற்று தேகாரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.